அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அக்காலத்திலே அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பீகோலும் ஆபிராமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலேயும்
ஆபிராமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலேயும்
தேவன் உன்னுடனே இருக்கிறார்.
தேவன் உன்னுடனே கூட இருக்கிறார். இந்த சாட்சி யார் கொடுத்த சாட்சினா, இஸ்ரவேலன் அல்லாதவன், புறஜாதியை சேர்ந்த ஒரு ராஜா சொல்ற சாட்சி. அந்த ஜனங்கள் மத்தியிலே குடியிருந்த ஆபிரகாமை பார்த்து அந்த புறஜாதியை சேர்ந்த ராஜா சொல்ற சாட்சியை பார்த்தீங்களா, தேவன் உன்னுடனே கூட இருக்கிறார் அப்படின்னா எப்படி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை ஆபிரகாம் வாழ்ந்திருக்கணும் பாருங்க. இதற்கு முன்பு இருந்த அபிமெலேக்கு அந்த ராஜாவுக்கு முன்பாக தன் சாட்சியை இழந்திருந்தது உண்மைதான். தன்னுடைய மனைவியை சகோதரி என்று சொல்லி அதனால் அவன் கண்டிக்கப்பட்டான்னு பார்க்கிற சாட்சி இழந்திருந்தது உண்மைதான். ஆனால் இப்பொழுது அடுத்து வந்த அபிமெலேக்கு ராஜா அவனுக்கு முன்பாக தன் சாட்சியை சரி செய்து கொண்டு உத்தமமாய் வாழ்ந்ததை இந்த பகுதியில நம்ம பார்க்கிறோம். நமது வாழ்க்கையில நெருக்கடிகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது, சோதனைகள் வரும்பொழுது நாம் என்ன செய்வோம்? ஜெபம் பண்ணி, உபவாசம் பண்ணி, வேதத்தை தியானம் பண்ணி, இப்படி ஆகிலும் நாம் அந்த சாட்சியை காத்துக்கொள்வோம். ஆனால் அனுதின வாழ்க்கையில நமது நடைமுறையில, நமது பேச்சில, நடவடிக்கையில, நடை உடை பாவனைகளிலே, அனுதின வாழ்க்கையில நாம் சாட்சி கொள்வது தான் மிக முக்கியமானது. நம்மை அநேக ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வியாபார இடத்துல பார்க்கிறாங்க, வீட்டிலே, சபையிலே, வேலை ஸ்தலங்களிலே, போகிற வருகிற இடங்களில் எல்லாம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த இடங்களில் தான் அனுதின நடைமுறை வாழ்க்கையில நமது சாட்சியை காத்துக்கொள்வது ரொம்ப அவசியம் பாரு. இன்னைக்கு ஏன் கிறிஸ்தவம் இந்தியாவில தள்ளாடுதுன்னா, அதை அறிவிக்கிற, சொல்லுகிற, அதை ஏற்றுக்கொண்டவர்கள் மத்தியில சாட்சி இல்லாத வாழ்க்கை. ஆகவேதான் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஆபிரகாமை பாருங்கள், அந்த புறஜாதிகள் மத்தியிலே அவர் சாட்சியா இருந்ததினால் இந்த ராஜா முதற்கொண்டு அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள், தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். கேட்ட தேவ பிள்ளைகள் இப்படி சாட்சியா வாழணுமேன்னு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.